N T Tv செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது ஜெயந்தி ஸ்ரீ. இன்று திருச்செங்கோடு வட்டம் மல்லச்சமுத்திரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பருத்திப்பள்ளி கிராமத்தில் உயர்திரு திருச்செங்கோடு வட்டாட்சியர் சுகந்தி அவர்கள் திருமணி முத்தாறு கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு, பருத்திப்பள்ளி அமிர்தசாரா ஏரி முதல் வண்டி நத்தம் ஏரி வரை உள்ள கால்வாய் மற்றும் தூர்வாரப்பட வேண்டிய பகுதிகளை ஆய்வு செய்தார்.
இப்ப எல்லாம் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புல இப்ப என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? பணித்தள பொறுப்பாளர் யாரு? அவங்க வரலையா? ஹாஸ்பிட்டல் என்ன பிரச்சனை?
இந்த மழை பெஞ்சது அப்படின்னா தண்ணி பூரா இதில் பாதி போகுது, இதில் பாதி போகுது.
சரிங்க.
இப்போ இந்த பக்கம்
பருத்திப்பள்ளி ஏரி மேடம். அது வந்து வண்டி நத்தம் போயிட்டு அது வந்து ஓவர் ஃப்ளோ தான் இங்கே வருதுங்க.
தடுப்பு சுவர் அப்படின்னா
எது இந்த
ஆ இந்த இடத்துல ஓவர் ஃப்ளோ ஆகி இதில் வருங்க. அதில் முறையாக வாய்க்கால் இல்லைங்க, எல்லாம் ஆக்கிரமம் பண்ணி வாய்க்கால் மூடிட்டாங்க. அதனால அதிகப்படியாக வருதுங்க. இல்லைன்னா இவ்வளோ தண்ணி வராது.
அதை கிளியர் பண்ணா தண்ணி வராது.
அது ஒன்று. இந்த வாய்க்காவும் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தூர் எடுத்தோம்னாவே அங்கே ஒரு ஏரி இருக்குது.
இந்த என்ட்ரன்ஸ் கொஞ்சம் பார்த்துறீங்களா?
தூர் வாராம இருக்கா?
தூர் வாராம ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க.
திருச்செங்கோட்டிலிருந்து எலச்சிபாளையம் வழியாக ராசிபுரம் செல்லும் சாலையில் நல்லாம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகள் நிற்பதில்லை என்று சுமார் ஒரு மாத காலத்திற்கு முன்பு அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து துணை அலுவலர்கள் நேரில் வந்து இனி வரும் காலங்களில் பேருந்து நிற்கும் என்று பொதுமக்களிடம் சமாதானம் கூறி சென்றனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் மக்கள் கலைந்து சென்றனர். ஆனால் தற்பொழுது மீண்டும் அதேபோல் பேருந்து நிற்காமல் சென்றதை கண்ட பொதுமக்கள் ஆத்திரமடைந்து இன்று அதே இடத்தில் மறியலில் ஈடுபட்டனர். அரசு பேருந்து டிஎன் முப்பத்தி மூணு என் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு மற்றும் ஜெயவல்லி என்ற தனியார் பேருந்தையும் முற்றுகையிட்டனர். இதனால் அப்பகுதியில் சில மணி நேரங்கள் போக்குவரத்து ஸ்தம்பித்தது.
ஒரு டிரைவர் தான் ஒரு லைசன்ஸ் எப்படி கொடுத்தாங்க? லைசன்ஸ் இருங்க, இந்த ஸ்டாப்புக்கு இருங்க, கேஜில நீ பஸ் டிரைவர் தானே, ஸ்டாப் எப்படி போகணும் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஸ்டாஃப் தெரியுங்களா? காரம் ஸ்டாஃப் தெரியுங்களா?
நீங்க அப்படியே ஏறி போவாங்களா? எதுக்கு இந்த ஐம்பது
ஏறி போறீங்க.
எதுக்கு அகலமா போட்டுருக்காங்க?
ஆ?
ஏட்டா கை காட்டுறது சரியில்லை, கை காட்டுறது சரியில்லைங்க, இறந்த போய் கை காட்டுறது தெரியல.
ஸ்டாஃப்னா வண்டி வச்சுன்னா ஸ்டாஃப்ல டிக்கெட் பார்த்து தான் அடுத்த வண்டி நீ போய் சைடு எடுக்கணும்.
சொல்லுங்க. நீங்க வந்து ஆடியோட்ட கூப்பிடுங்க, இந்த மாதிரி கார் வந்துச்சுங்க, நான் ரோட் ஏறி போயிட்டுன்னு சொல்லுங்க, பேசுங்க.
உங்க லைசன்ஸ் கொடுக்குறேன். ஆடியோ கேட்கல, நம்ம கேட்கல, ஆடியோ கேட்கல, லைசன்ஸ் எப்படி கொடுக்குறேன்னு கேட்கல. ஸ்டாஃப்ல வந்து என்ன சைடு இருக்கிற காரை
அங்கதான் எங்களால முடிஞ்சதான் பண்ண முடியுங்க.
அவங்க பண்ணி வரட்டுங்க. நான் பண்ணிட்டு வரட்டுங்க.
தெரியும்.
ஐ வரட்டுங்க,
ஆ.
எங்களால முடிஞ்சதான் பண்ண முடியும். உங்களுக்கு அர்ஜென்ட்டா கொஞ்சம் பாருங்க.
ஐ வரட்டுங்க.
நீங்க வச்சுருக்காங்களா?
அதை நீங்க அவங்க கண்டக்டர் டிரைவரை கேட்டுக்கங்க.
பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணுங்க.
நீ பண்ணுங்க, அது தயார். நாங்க நான் அஞ்சு ஊருக்கா இருக்கிறோம்.
எவ்வளவு பேராலும் ஏற்பாடு பண்ணுங்க, பண்ணுங்க. நீங்க இப்ப பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, பண்ணுங்க நீங்க.
அஞ்சு ஊருக்கா, அஞ்சு ஊருக்கா தயார். ஐயா பண்ணுங்க, நீ பண்ணுங்க.
ஆ, ஆ, நீங்க பண்ணுங்க.
அஞ்சு ஊருக்கா நாங்க போறது போறது தயார்.
ஆ, ஆ.
ஆமா ஆமா, நீ பண்ணுங்க, வண்டி ஏறல, எல்லாம் ஏத்திட்டு போட்டோம்.
இல்ல இல்ல, அவர் பண்ணிட்டு அவர் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
யாரும் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணல.
பண்றோம்னா பண்ணட்டுமே.
காமிக்க முடியாதுன்னு சொன்னீங்க, அதுதான் நான் சொல்றேன்.
உங்ககிட்ட காமிக்க என்ன இருக்குது? நாங்க டிபார்ட்மெண்ட் கூட உங்களுக்கு என்ன?
நீங்களும் இதே மாதிரி ஒரு ஸ்டாப்ல நிறுத்தி ஏறுற மாதிரி
இருக்கும்.
பேசுவீங்க.
நீங்க நீங்க பாயிண்ட் பாயிண்ட் வரீங்க, அதனால எப்படி பேசுறீங்க?
ஹலோ.
வில்லேஜ் தான் வரோம், நாங்க எங்க வரல.
மூணு வண்டி நிக்க போச்சு. உங்கள்ட்ட ஆபீஸ் போறீங்க, அங்க தாசில்தார் ஆபீஸ் போறீங்க, போக முடியல. எவ்வளவு பத்து
அங்க ஹெட் குவார்டர்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாத எங்க வண்டி நிப்பாட்டுல
நாங்க ரெட் போர்டு ஐயா நீட்டே போட சொல்லிட்டாங்க. ஆமா.
எல்லா பக்கம் பண்ணாம கிடையாதுங்க, எல்லாம் பண்ணி
அதுக்கு பின்னாடி வர வண்டி பின்னாடி வண்டி ஏறி போங்க, உங்களை வேணாம். இந்த ரெண்டு வண்டி மட்டும் தான். அடுத்த வண்டியில ஏறி போங்க, உங்களை வேணாம் நாங்க சொல்றோம்.
ரெண்டு வண்டி
இத்தனை பேருக்கு முன்னாடி தானே சொல்றாரு.
ஆடியோ எழுதி லெட்டர் கொடுத்துறாங்க, லெட்டர் கொடுத்துறாங்க. நான் நான் நின்னு போவேன். ஏன் நின்னு போகல? சொல்லுங்க, சொல்லுங்க.
ஒத்துட்டீங்களா? ரைட், விடுங்க.
உங்க ஓனர் வர சொல்லுங்க. ஏன்னா இவங்க வந்து இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க? ஓனர் தான் வண்டி நிக்காம போக சொல்றாங்க, இவங்க நிக்காம போறாங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் டிரைவர் நின்று தான் போறாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட் நிக்காம போக சொல்லுது, அதனால தான் போறாங்க. என்ன பண்ணுவாங்க இவங்கெல்லாம்? நாங்க எதுவும் குறை சொல்லல. ஓனர் வர சொல்லுங்க. அது அவங்க அதே மாதிரி உங்க டிபார்ட்மெண்ட் வரட்டும்.
எத்தனை தடவை உங்களுக்கு ப- உங்களுக்கு எத்தனை தடவை பதில் சொல்லிடுறோம்? உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிடுறோம்?
நேத்து அந்த டிரைவர் எப்ப அந்த டிரைவர் கேட்டா இந்த டிரைவர், அந்த டிரைவர், அந்த டிரைவர் மாத்தி மாத்தி
நைட்டு நான் உங்களை குறை சொல்ல, உங்களுக்கு முடிவு நிக்குது. நேற்று வந்து டிரைவர் நிக்காம போயிட்டாங்க. உங்க ஆபீஸ்ல வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க, பேசிக்கலாம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். வேற எதுவும் உங்களுக்கு
நாங்க ஒவ்வொரு கண்டக்டரும் நிறுத்தி சொல்லவா முடியும்?
ரெண்டு பேரும் இந்த வண்டி மேல கேஸே போட்டுருக்கீங்க.
கேஸே போடுறது அப்படி தான் அடங்க மாட்டேன் அப்படி அர்த்தம்.
வண்டி எப்படி தான்
என்ன என்ன நடுரோட்ல வந்து காட்டுங்க. இல்ல
அவரே பாரு, அவரே பாரு.
பொதுமக்கள் தான் டிரைவர் வண்டி, பொதுமக்கள் தான் ரூட் விட்டுருக்காங்க. உங்க இஷ்டத்துக்கு ஓட்டுற ரூட் விட்டுருக்காங்க. நிறுத்தி போனா என்ன தப்பு?
அப்புறம் தூக்கிட்டு போவாங்க.
ஏன் அப்படி பண்றீங்க? அப்பதான் இன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு நாள் நின்று போங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அதை பத்தி. ஒன் ஹவர் வண்டி போகாது, எந்த வண்டி போகாது, எந்த கேஸும் போட்டு சொல்லுங்க. வண்டி நிக்கிட்ட ஒன் ஹவர் வரட்டும், ஓனர் வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க. உங்க ஓனர் வந்து வர சொல்லுங்க.
இந்த தவறு எப்பயும் நடக்கக்கூடாது.
ஓனரு, ஆர்டிஓ, போலீஸ், கலெக்டர் யாருக்கு ஃபோன் பண்ணி உங்க போய் பிடிச்சு கொடுங்க.
இனி லைஃப் லாங் இந்த பிரச்சனை நடக்கவே கூடாது.
நல்லாம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இது போயிட்டாரு.
வண்டி நிறுத்துங்க. ஓனருக்கு தகவல் கொடுங்க, ஒன் ஹவர் லேட்டுன்னு சொல்லுங்க, அப்பதான் தெரியும். ஒன் ஹவர் வண்டி விடுங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் வந்து பேசிக்கிறேன்.
வண்டி நம்பர் போட்டு அப்படியே சொல்லிட்டாங்க. நான் நடவடிக்கை தான் கேள்வி சொல்லிட்டாங்க. அதை மீறி என்ன பண்ணணும்? உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
வண்டி நின்று போகணும்.
சரி ரைட், நிக்கல. அந்த வண்டி மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் தான் வரல. இந்த வண்டி அன்னைக்கே நானும் டிஎஸ்பி எல்லாமே தான் வந்திருந்தோம். எல்லாமே நின்று கேஸ் போட்டு உங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு எந்த வண்டி நிக்கலையோ அந்த வண்டி மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க. டிரைவர் நடவடிக்கை டிஎம் சொல்றேன், டிஎம் சொன்னாரா இல்லையா? அப்புறம் அதே மீறி நிப்பாட்டி இருந்தா என்ன?
சார், அதுக்கு பிற்பாடுங்க நிறைய டைம் ஆன் பண்ணி
நேத்து நிக்கல, அதனால நீ கால் பண்ற. நேத்து
நான் சொல்றேன், நிக்கலன்னா எந்த வண்டி நிக்கல? எனக்கு வந்து பொதுவா இந்த இந்த வண்டி நிக்கலைங்க.
இந்த வண்டி தான்.
எனக்கு எழுதி கொடுத்தா சொல்றேன். நீங்க
அந்த வண்டி தான் சார் நேத்து இருக்கான்.
நிக்க வேண்டியதுதான் சார்.
இந்த வண்டி நிக்கலையா எழுதி கொடுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்.
அந்த வண்டி மேல ரெண்டு தடவை நீங்க கம்ப்ளைண்ட் கேஸ் போட்டீங்க.
ஏங்க, நீங்க கொடுங்க, நான் தான் சொல்றேன். இப்போ கொடுங்க அப்படின்னு அடுத்த சார் சார் அவனை எப்படி டிரைவர் இறக்கி விடலாம், அப்புறம் என்ன பண்றது?
எங்க கண்ணு எதிரே நீங்க வந்து ரெண்டு ரெண்டு தடவை
ஆடியோ சொல்லி பேசிட்டு நான் பேசிடுறேன். நான் தான் சொல்றேன், உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல பரவாயில்ல, போலீஸ் நடவடிக்கை எடுக்குது இல்லையா? ஆடியோ வந்தாங்களா இல்லையா? ஆடியோ ஆடியோ வந்தாங்களா இல்லையா? பிஎம் வந்தாங்களா இல்லையா? பிஎம் வந்தாங்களா இல்லையா? எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, இந்த வண்டி வரல நிக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கம்ப்ளைண்டா கொடுங்க, நான் மேல கேஸ் போடுங்கன்னு தான் சொன்னாங்க. அப்ப நீங்க எதுனாலும் நீங்க ரிப்போர்ட்டா கொடுங்க, நாங்க படிக்கிறோம். சரிங்களா?
சார், இது ரிப்போர்ட்டாக கொடுக்குறது கேமராவும் சார் பார்த்துட்டு இருக்காரு. எந்த வண்டி நிற்காம போட்டு டிஎன் முப்பது டிபார்ட்மெண்ட் வண்டி
நான் நீங்க கொடுங்க, நான் டிஎம் பேச சொல்ல, இன்ஸ்பெக்டர் சார் பேச சொல்லிடுறேன்.
டிஎன் முப்பதுங்க சார். அந்த டிப்போ வண்டி பூரா நிற்காம போச்சு சார். நேராக வந்து பொன்குமார் சார் வந்து இருந்தார். டிபார்ட்மெண்ட் டிப்போலையும் கூப்பிட்டு சொன்னால் எல்லாமே நின்று போகுதுங்க. டிஎன் முப்பத்தி மூணு வண்டிங்க சார். இந்த வண்டி வந்து அவரும் கூப்பிட்டு பேசினாரு. கவுந்தப்பாடி டிப்போல இருந்து ஒரு டைம் எங்கிட்ட ஜி டிஎம் பேசினாரு. பேசுனதுக்கு அப்புறம் நின்று போனாருங்க சார். மறுக்க அதுக்கு இருந்து மறுக்க நின்று போகல, நின்று போகல.
வண்டி நம்ம நோட் பண்ணிட்டு வேற ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி ஆடியோ அவங்க நடவடிக்கை அடுத்து எங்கள்கிட்ட கொண்டு கூட நான் பேசுறேன்.
அதே அதே மாதிரிங்க நேற்று காலையிலங்க, நேற்று காலையில ரெண்டு வண்டிங்க சார். அதாவது எங்களை வந்து எல்லா வண்டியும் நின்று போக மாட்டாங்க.
இந்த டேட்ல
ரெண்டு வண்டி மூணு வண்டி போதா ஒரு டைம் போட்டு அடுத்து நின்று போட்டோம்.
இந்த டயத்துக்கு இந்த இந்த வண்டி வந்து நம்பர் போட்டுட்டு இந்த டிரைவர் நிப்பாட்ட மாட்டோம் போறாங்க வண்டி அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. நாங்க டிஎம் கொடுப்போம், பிஎம் கொடுப்போம், அவங்க மேல நடவடிக்கை.
சரி சார், இந்த டிரைவர் கேட்டா அவியல கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ஆமா, எத்தனாம் தேதி நிப்பாட்டியோ அந்த தேதிக்கு நீங்க எழுதி கொடுத்தா சரி. அன்னைக்கு அவங்க டியூட்டி யாருன்னு அவங்க பார்த்துக்குவாங்க. புரியுங்களா? இந்த டேட்டுக்கு யார் டியூட்டியில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க நான் இல்லை நீ இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த டேட்டுக்கு யார் கண்டக்டர் யார் டிரைவர்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க நடவடிக்கை சொல்லி நம்ம எடுத்து நம்ம எடுத்து லெட்டர் எடுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு நிப்பாட்டு சொல்றதுக்கு நாங்கள் பொறுப்பாது. சரியா? ஆமா. ஏன் சும்மா தேவையில்லாத எல்லாம் எழுதி கொடுங்க. நான் கம்ப்ளைண்டா எழுதி கொடுங்க. ஏங்க நான் தான் சொல்றேன், கம்ப்ளைண்டா எழுதி கொடுங்க. உங்க மேல நடவ அவங்க மேல நடவடிக்கை சொல்லி நம்ம எடுக்க. ஆமா, சரியா? அந்த டிப்போக்கு நாங்கள் இருக்கிற சார் சொல்லி நாங்கள் அனுப்பிச்சுடுவோம். சரியா?
மீண்டும் காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து துறை அலுவலர்கள் இனி பேருந்துகள் அனைத்தும் நிற்கும் என்று உறுதி கூறி பொதுமக்களை சமாதானம் செய்தனர். இதனால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.